அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கின்றோம். அடுத்து கடகராசிக்கு வருகின்றோம். புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் நாலு பாதங்கள், ஆயில்யம் நாலு பாதங்கள் வரை கடகராசியிலே அடங்கும் நட்சத்திரங்களாகும். அன்பான கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடகராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கிற போது மூன்றாம் இடத்திலே கேது, ஐந்தாம் இடத்திலே சுக்கிரன் புதன், ஆறாம் இடத்திலே சூரியன் செவ்வாய், எட்டாம் இடத்திலே சனி பகவான், ஒன்பதாம் இடத்திலே ராகு, பத்தாம் இடத்திலே குரு. இம்மாதிரியான கிரக நிலவரங்கள்படி பார்க்கும்போது வருகிற ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உள்ள முதல் நாலு மாத கால காலங்களுக்கு அவ்வளவாக சரியில்லை என்று தான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் போராதுன்னு கூட சொல்ல வேண்டியதாகிறது. படுத்தல்கள் பல வழிகளிலே பல விதத்திலே படுத்துறதுக்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த சமயத்திலே நீங்கள் முயற்சிக்கிற காரியங்களில் முட்டுக்கட்டைகள், தடங்கல்கள், தடைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கியங்கள் சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. நினைச்சது நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரி நடக்காமல் எல்லாமே நேர்மாறாகத்தான் நடக்கிறதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே தான் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த நாலு மாத காலத்திலே அனாவசிய சிக்கல்கள், அனாவசிய பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த சமயத்திலே உங்களது வருமானம் குறைச்சலாகும், செலவுகள் இரண்டு மடங்கு கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்திலே எந்த விதமான புதிய முயற்சிகளிலும் ஈடுபடாமல் இருப்பதே சால சிறந்தது என்று சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த சமயத்திலே அரசியல் அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், நெருக்கடிகள் தேடி வந்து சேருவதற்கும் அதனால் தண்ட செலவுகள் வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. உடல்நலத்திலே கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் வந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த நாலு மாத காலங்களிலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், வீண் வம்புகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார். ஆனால் பிறகு வரும் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உள்ள ஒரு ஐந்து மாத காலங்களுக்கு ராசிக்கு ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள் மா ராசிக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக மாற்றங்கள் மாறுதல்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே வந்திருப்பதால் இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவும் அமோகமாகவும் காணப்பட்டு வரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்றே தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு எல்லா விதத்திலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றி நிச்சயம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இதுவரை காணப்பட்டு வந்திருந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி அனைத்தும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்தேறத்தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்திலே உங்களது உடல்நலத்தில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் மிகவும் ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இதுவரை காணப்பட்டு வந்திருந்த தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி தொட்டது துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த சமயத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். செய்து வரும் சொந்த தொழில் வியாபாரம் விருத்தி அடைவதற்கும் வருமானம் கூடுதலாக வந்து சேருவதற்கும் வெளியூர் வெளிநாடு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. வழக்கு வியாஜ்யம் ஏதாவது இருந்து வந்தால் வெற்றி அடைவதற்கும் பூர்வீக சொத்து பத்துன்னு ஏதாவது கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் சொந்த வீடு கட் சொந்த வீடு கட்டுவதற்கோ அல்லது கட்டின வீட்டை வாங்குவதற்கோ கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த சமயத்திலே குடும்பத்தில் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வருவதற்கும் கணவன் மனைவி அன்பு கொண்டதாகவே காணப்பட்டு வருவதற்கும் மேலும் நீண்ட நாளைய உங்களது கனவு ஒன்று நனவாகுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் பிறகு வரும் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உள்ள மூன்று மாத காலங்களுக்கு கிரக நிலவரங்களில் ஏற்படும் மாற்றங்கள், மாறுதல்கள் சாதகமற்றதாக காணப்பட்டு வருவதால் இந்த மூன்று மாத காலங்கள் மீண்டும் பிரச்சனையாகவும் குழப்பமாகவும் சிக்கலாகவுமே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. கடகராசிக்காரர்களுக்கு ஒன்று மூணு ஒன்பது அதிர்ஷ்டமான எண்களாகும். திங்கள் வியாழன் அதிர்ஷ்டமான கிழமைகளாகும். வெண்முத்து அதிர்ஷ்டமான கல்லாகும். வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமான நிறமாகும். இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வெங்கடாஜலபதியாகும் பெருமாள். வணங்க வேண்டிய கிரகம் சந்திரனாகும். இந்த புது வருஷத்திலே ஒரு முறையாவது திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்து வருவது பெருமளவு நன்மை பயக்கும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது.